அடுத்து நாம் பேச வைக்கிறோம் எப்போது எனக்கு எண்டு காடு போடுவார்கள் என்று எல்லாரும் எதிர்பார்த்தார்கள் யாருக்குடா எண்டு காடு என்று ரெக்கார்டு போட்ட மீண்டும் களமிறங்கிய ரோபோ சங்கர் அவர்களை இப்போது பேச அழைக்கிறோம் நீங்க இப்ப வந்து என்ன பண்றீங்கன்னா விபர் வந்து உங்களை இந்த பங்கு கூப்பிட்டா எப்படி கூப்பிட்டு இருப்பாரு அப்படின்னு ரெண்டு வார்த்தை பேசுறீங்க இப்ப எல்லாம் கண்டென்ட் அவங்களே ரெடி பண்ணிட்டு வந்துருது நல்ல கணிக்காமடத்தை பற்றி சொல்லணும் அந்த மாடம்னு சொல்லி தான் சொல்ல சொல்லியிருக்காங்க முதல்ல வந்திருக்கக்கூடிய பத்திரிக்கை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் இந்த படத்தில் கூடியவர் எல்லாருக்கும் இந்த பலமான முதல்ல வணக்கங்கள் இப்போ நிறைய பல சினிமா சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள்லாம் பார்த்திங்கன்னா மற்ற தொகுப்பாங்கலாம் கொடுத்தா நிறைய அப்டின்ட்டு கேட்குறாங்க அப்படின்ட்டு இப்போ உயிர்வரை வந்து இதற்காக நேரம் முதுக்கி

நான் கண்டிப்பாக நடிக்கிறேன் பார்ப்பதற்கு ஆடியன்ஸ் தயாரா என்று ஒரு கோரிக்கை அதை கேட்டவங்க தேனப்பண்ணை சொன்னால் நான் அந்த படத்தில் வில்லனாக நடிக்க தயார் இந்த கூட்டத்திகளுக்கு ஒருவர் தயாரிப்பாளராகவும் தயார் என்று சொல்லிவிட்டால் கூடிய விரைவில் இங்கே இருக்கக்கூடிய கவிதா அவர்கள் சில சிலுவை மேக்கப்புகளை போட்டுக்கொண்டு நடுநிலை உட்கார்ந்திருக்கு உங்களிடம் காட்சி பெறுவார்கள் என்று இந்த ஒரு கூறுகிறேன்

அவன் குடும்பத்தோடு ஜெயிக்கிறது பார்த்தோம் கண்டிப்பாக இருந்து வெகு தூரம் வரை இந்த படத்திற்கான விருதுறை வந்து முதலே உங்களுக்கு காத்து விட்டு இருக்கு அந்த யூனிவர் நடத்துக்கு கேப்டன் ஆட்டி சொன்னா கண்டிப்பாக அவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டி அடுத்து நம்ம அவருடைய படத்துக்கு வர்றேன் இந்த படத்துக்கு முதலில் வந்து இந்த மாதிரி ஆகிய எல்லாம் அப்படின்னு சொல்லி அழைச்சது உடன்பிறவாத சகோதரர்கள் எனக்கும் சரிசாருக்கு நல்ல மாப்பிள்ளை இவங்களுக்கு எல்லாருக்குமே கோவில் பாம்பாங்க என்னுடைய கண்ணு மாதிரி அவர் தான் அதுக்கு பண்ணாரு இந்த மாதிரி ரொம்ப அப்படின்னு அப்புறம் கூட்டம் முடிஞ்சாலும் வந்து அப்படின்னேன் அதுக்கப்புறம் என்ன மெழுக்கியாரு தம்பி இருக்கேன் தம்பி ரொம்ப தூரம் கொஞ்சம் பிரசா போல அப்படின்னாரு என்ன இந்த மாதிரி ஆடியோ எல்லாம் வச்சிருக்கோம் நீங்க நல்லா இருக்கும் சரிங்க யாருங்க சரி சும்மா என்ன கேட்போம் யார் டைரெக்டர் நம்ம பங்காளி தான் சீரப்பங்காளி தான் ப்ரொடியூசர் ஓஹோ சுந்தர் பங்காளி இப்ப ஆஸ்திரேலியால இருக்காரு இந்தியாவுக்கு எத்தனை வருஷத்துல பழக்கம் அப்படின்னே அனைவருக்கு பத்தி ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷம் பழக்கம் ஏன்னா இந்த படத்துல நனந்து நடிப்பு எல்லாமே உங்களுக்கு அல்லையாலே ஒரு செகண்ட் மாதிரி கூட நான் என் வாக்களுக்கே அவங்க நினைச்சு கொடுத்துருப்பேன் படத்துல ரெண்டே கேரக்டர் தான் கருணாசன ரெண்டு பேரும் தான் படம் அப்ப நான் கேட்ட என்ன பார்த்திபன் சார் மாதிரி ஒத்தம் சேர்த்து மாதிரி ரெண்டே பேர் தான் படம் நடிச்சிருக்காங்க ஆகம கிடையாது அப்படின்னேன் ரெண்டாவது பல நடிச்சது தந்தி பாடி அந்த பாடிய கூட நான் எடுத்திருப்பேன் அப்படின்னேன் பாரதம் எல்லாம் எப்படி தந்தி அது நல்லா இருக்காது ஆனா பாடியிலையும் நான் பல லாங்குவேஜ் காட்டு அதில்வேஜ் நீ தூக்கல அடுத்த படத்துக்கு கண்டிப்பா கூப்பிட்டுறேன் அப்படின்னு எது ஆடியோக்கான்னு கேட்டேன் அதனால அதையும் நான் சொல்லியது அடுத்த படத்துக்கு இருக்கணும் அப்புறம் எல்லாரும் கூப்பிட்டாங்க அதே மாதிரி தர்ணாசனம் வந்து அது ஒரு மண் சார்ந்த குழந்த அது அந்த வாழ்த்துக்கு சுட்டிங்க இல்லைன்னா வாக்கூட்டம் பிறகு தகவல் ஒரு தூண்டை கட்டிக்கிட்டு மாடல் வச்செல்லாம் நாயகருக்கு சாப்பாடு ஊட்டலாம் ஷூட்டிங்க அப்படியே மாற்றம் போயிடுறது அப்படி பண்ணுறது எப்பவுமே நம்ம மேல வந்து தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய கிரேஸ் இருக்கு அந்த நான் நினைக்கிறேன் சார் தான் அப்பப்ப நீங்க கை வைத்தீங்கன்ற பழம் பத்து தமிழ் வச்சுக்கிறது எனக்கு தான் கேமரா பிடிச்சிட்டு உட்கார ஆகுறேன் சில பைச்சர் பழக்கம் பிஞ்சு போய் தான் எனக்கு சந்தோஷமா இருக்கும் அப்புறம் முக்கியமா தயாரிப்பு அவரு பத்தி முக்கியமான விஷயத்தை சொன்னாரு அவர் தமிழ் சொல்லி ரொம்ப அழகாக தமிழ் ரொம்ப சிறப்பாக சொன்னாரு கண்டிப்பாக மோசலானது உங்களுடைய கணவர்களோடு உங்களுடைய கலைத்தார வந்திருக்காங்க நீங்கள் போகும் இடமும் உங்களுக்கு தூரம் இல்லை இது ஒரே உயரம் இருக்கும் உங்களுக்கு தமிழ் இண்டஸ்ட்ரிய பக்கங்கள எத்தன இருக்கிறார்கள் அதற்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் அப்படின்னா எப்படிங்க மாப்பிள்ளையும் பங்காளியும் அப்படிங்க ஸ்கூல்ல படிப்பாங்க அந்த மாதிரி கிளாஸ்மேட்டு அப்படின்னா அப்புறம் நான் சொன்னேன் இந்த மாதிரி கிளாஸ்மேட்டா இருக்க அதாவது படம் முடிஞ்சிருக்கு இதற்கான போதை ஒரு கலைஞனுக்கு முக்கியமான போதையை கைத்தட்டம் தான் நம்மளோட கைத்தட்டல நம்ம போதை கூடிய விளைவு இந்த படத்துக்கு வர அப்படி நீங்க சந்தோஷப்பட்ட கடைசியாப்பிளஸ் உமாபிளஸ் அதே உடம்பு வேற சரி இல்லையா இல்லங்க எல்லாரும் கூப்பிடுவோம் என் நல்லது முதல்ல மாத்திரை பாக்கல

ஏன்னா ஒரு முதல் படம் எடுத்த டேரக்டர் என்ன தெரியும் வளர்ந்த இயக்குநர்கள் எப்படி என்று அனுசரிச்சு போவாங்கன்னு தெரியும் ஆனா அதுக்கு போவாங்க ஒரு இயக்குனர் அவர் சொன்ன மாதிரி அவருடைய குருவா இருக்காரு ஸ்டூடெண்ட் எப்படி இருக்கும் விஷயங்களும் ஆகதான் எனக்கு இருக்கும் சம்பந்தம் இல்லாமல் ஒவ்வொருத்தரும் இருக்கிறார் ஒருத்தனை எங்க அவங்களுக்கே கன்ஃபீஸ் யார் டேரக்டர் வெகு படங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கணும் மாட்டுல எல்லாரும் கேட்கணும் டிஜிட்டலா நாயகம் அவர்களுக்கு நாலாவது படம் நாலாவது படம்ல நாற்பது படம் பண்ணணும் அப்ப மாட்டுல நானும் நடிக்கணும் மாப்பிள்ள நல்ல விளையாட ஆக்கப்படும் நானும் ஒன்று சேராம இருக்கும் இப்ப அடுத்து எயிசார் படத்துல ஒன்று சேர போகிறோம் அதுக்கப்புறம் கலவளத்துல என்னன்றது தெரியல எப்பயுமே பார்க்கணும் மாப்பிள்ள